நீங்க காதலிச்சவங்களே கரம் பிடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க போகக்கூடிய முக்கியமான கோயில் இதுவாக தாங்க இருக்கும்.
கடவுளும் காதலும் வேறு இல்லை,
இதுவரை பார்த்தவர் யாரும் இல்லைன்னு கவிஞர்கள் பல இடத்துல சொல்லியிருந்தாலும் இது ரெண்டையுமே நம்ம ஆத்மாத்மா பார்க்கக்கூடிய கோவிலும் இந்த வள்ளிமலையா தாங்க இருக்கும்.
இந்த மலையோட
சிறப்பே முருகன் வள்ளியம்மையை காதலிச்சு கரம் பிடிச்சது தாங்க.
முருகன் நினைச்சிருந்தா ஒரு ராஜவம்சத்துல கூட
பிறக்க வச்சு கல்யாணம் பண்ணியிருக்க முடியும். ஆனா இந்த உலகத்துல ஒரு குரத்திக்கு மகளா பிறக்க வச்சு அவளை மனம் முடிச்சு காதலுக்கு ஜாதியெல்லாம் கிடையாதுன்னு அன்னைக்கே காதல்னா என்னன்னு காட்டணும் வந்தாங்க இந்த கந்தன்.
இதெல்லாம் ஒரு கட்டுக்கதை நீங்க ஈஸியா சொல்லிடலாம். ஆனா அவங்க இங்க வாழ்ந்து இருக்கிறதுக்கு பல சாட்சிகள்ல ஒண்ணு இப்ப நான் சொல்றேன் கேளுங்க.
அதாவது ஒரு நாள் முருகருக்கு வள்ளி தேனும் திணையும் கொடுத்திருக்காங்க. அப்போ முருகருக்கு விக்கல் ஏற்படுது. விக்கல் அடங்க அப்போ முருகர் வள்ளி கிட்ட சூரிய ஒளிப்படாத தண்ணி தான் வேணும்னு சொல்லியிருக்காங்க.
அதே
மாதிரி ஒரு சூரியன் காணா சுனையை கண்டுபிடிச்சு முருகனோட விக்கலை நிறுத்தி இருக்காங்க.
வள்ளி
இன்னமும் இந்த சுனை அங்கேயே தான் இருக்கு. இந்த கோவில் போறவங்க மறக்காம அந்த சுனையை பார்த்துட்டு வாங்க. இவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்திருக்காங்கன்றதுக்கு இந்த கோவில பல சாட்சிகள் இருக்கு.
இப்பேற்பட்ட.
பட்ட சிறப்புமிக்க கோவிலுக்கு வள்ளி பிறந்த நாளான பங்குனி உத்திரம் அன்னைக்கு நீங்க போய் வேண்டிக்கிட்டேன்னா உங்க மனசுல நினைச்சது எல்லாமே கண்டிப்பா நடக்கும். முருகன் துணை.